காலங்களில் நாம் வசந்தம். கதாசிரியர் அன்னூர் கே ஆர் வேலுசாமி. கதை வாசிப்பவர் நாஞ்சில் சுரேஷ். பூனையை அடித்து விரட்டுறதை விட மீன் சட்டியை மூடி வைக்கிறது நல்லதுன்னு எங்கள் பாட்டி அடிக்க ஒரு தரம் சொல்லுவாங்க. காலும் தோலும் தெரியற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜுக்கு போயிட்டு அவன் பார்க்குறான் இவன் பார்க்குறான்னு ஏன் சொல்லணும்? தாய் சுந்தரியின் பேச்சு கசப்பாக இருந்தது சுமிக்கு. சுமி கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவி. அதிலும் கலைக்கல்லூரி மாணவி என்பதால் கலையாக உடையணிந்து சிலையாக தெரிய வேண்டும் என்பதில் தினமும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொண்டு எறும்பு போல் தேடி வரும் மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் மாணவிகளுக்கும் சர்க்கரையாகவே தெரிந்தாள். ட்ரெஸ் பண்ணினா சுமியை போல பண்ணணும், உலக அழகியே தோத்து போற அளவுக்கு புதுசு புதுசா தினுசு தினுசா போட்டுட்டு வரா. சக மாணவிகளான தோழிகளை அதிசயமாக பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். வாழ்க்கைங்கிறது ஒரு தடவை, அதை வாழ்ந்துட்டு போயிடணும். இளமை திரும்பவும் வராது. இந்த காலேஜுக்கு மறுபடியும் படிக்க வரவும் முடியாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு போனஸ் மாதிரி. நாளைக்கு இருப்போமா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது என்பாள் தத்துவமாக. கவர்ச்சியான ஆடை அணிபவள். தாயின் பேச்சிற்கிணங்குவது போல் நடிக்கும் பொருட்டு மேலே வேறு ஆடையை அணிந்து சென்று கல்லூரிக்கு போனவுடன் காரிலிருந்து இறங்கும் போது ஆடையை மறைத்து இன்னொரு ஆடையை கழட்டி காரில் வைத்து விடுவாள். கல்லூரி விழாக்களில் நடிப்பு, பாட்டு, நடனம் என எதையும் விட்டு வைக்காமல் பங்கேற்று அசத்துவாள். சுமி ஒரு நாள் கல்லூரிக்கு வரவில்லை என்றாலும் அனைவருக்கும் அந்த நாள் வெறுமையாகவே இருக்கும். சுமி வெகுளித்தனமானவள். அவளை பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை எனும் நிலையை உருவாக்கி வைத்திருந்தாள். அனைவருடைய பிறந்த நாளையும் தெரிந்து வைத்துக் கொண்டு முதலாக வாழ்த்து சொல்லி பரிசும் கொடுப்பாள். அனைவரையும் காதலித்ததால் அவளுக்கென தனியான காதலர் யாருமே இல்லை. வித்தியாசமான பிறவியா இருக்கிறா. மரத்துல பழுக்கிற பழங்கள் பார்க்க தான் முடியும், பசிக்க உதவாதுங்கிறது எவ்வளவு கரெக்டோ அதே போல அவ வாழ்க்கையை யாரோடையும் சேராம வீணடிச்சிட்டா என சக மாணவர்கள் அவள் முன் பேசுவதையும் கோபப்படாமலே ரசிப்பாள். ஒரு நாள் தன்னோடு படிக்கும் மாணவன் சிகன், சுமி, ஒரு நாள் கூட உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. உனக்காக எதை வேணும்னாலும் செய்ய தோணுது. அது லவ்னு சொல்ல தோணல, நீ ஓகேன்னு சொல்லு, நாம கல்யாணமே பண்ணிக்கலாம் என கூறியதை கேட்டு சத்தமிட்டு சிரித்து விட்டாள். இதை பாரு சிகன், ஆண் பெண் ஈர்ப்புங்கிறது இன்னைக்கு இல்ல, மனுஷன் தோன்றின காலத்துல இருந்தே இருந்திருக்கு. இல்லைன்னா நானும் நீ இப்ப இங்க நின்று பேசிட்டு இருக்க மாட்டோம். உன்ன மாதிரி ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் குறைஞ்சது நூறு பேருக்கு மேல எங்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டிருக்காங்க. நீ இன்னைக்கு கடைசி ஆளா கேட்டிருக்கேன் என சொன்னவள் கண்களில் வெளியான கண்ணீரை தனது கைக்குட்டையால் துடைத்து கொண்டாள். அவங்கெல்லாம் இப்ப வேற ஒரு பொண்ணை காதலிச்சுட்டோ படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்திட்டோ ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிச்சுட்டோ இருப்பாங்க. என்னோட முகம் கூட அவங்களுக்கு மறந்து போயிருக்கும். மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள்னு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு அழகா இருந்தா அவளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு தான் கேட்கணுமா? நமக்குள் இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வர அழகு முக்கியமே இல்லை. அதை யாரு கூட வேணும்னாலும் சேர்ந்து செய்யலாமே. ரமி, ரதி, கயா, காமியா, மாயா இவங்களை பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? இப்படியெல்லாம் சுமி பேசுவாள் என எதிர்பார்க்காத சிகன் தலை குனிந்து பதில் பேசாமல் நின்றான். சுமியை பற்றி எவ்வளவோ கற்பனை செய்து வைத்திருந்ததெல்லாம், கவிதை எழுதி வைத்திருந்ததெல்லாம் வீணாகிவிட்டது என நினைத்து கவலைப்பட்டான். சிகனின் அருகில் சென்று அவனது தோளில் தட்டி கொடுத்த சுமி, கவலைப்படாதே, நீ ரொம்ப அழகாதான் இருக்க. நீ படிப்பு முடிச்சு வேலையில சேர்ந்த உடனே என்னை விட அழகான பொண்ணு உனக்கு கண்டிப்பா கிடைக்க தான் போறா. அப்ப என்னை மறக்காம இருந்தேன்னா எனக்கு கால் பண்ணி சொல்லு, இல்லைன்னா அதுவும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தேன்னா போதும். சொன்னவள் கண்களில் மீண்டும் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. மாயாவின் காரில் ஏறி சென்றாள் சுமி. அடுத்த நாள் கல்லூரிக்கு யாருமே வரவில்லை. சுமியின் உயிரற்ற உடலை காண அவளது வீட்டின் முன் அனைவரும் கண்ணீருடன் குவிந்திருந்தார்கள். சுமி கடைசியாக எழுதியிருந்த வரிகள் அவளது உடல் மீது வைக்கப்பட்டிருந்தது. என்னை நேசித்த பெற்றோரான சாமிக்கும், நான் வாழ காரணமான பூமிக்கும், எனது மனதை அழகை நேசித்த அனைவருக்கும் நன்றி. நாம் எப்படி வாழ்வது என்பதை நம்மால் முடிவு செய்ய முடியுமே தவிர எத்தனை காலம் வாழப்போகிறோம் என்பதை இயற்கைதான் தீர்மானிக்கிறது. காலங்களில் நாம் வசந்தம், காலம் முடிந்த பின் எதுவும் இல்லை நமக்கு சொந்தம். கிடைக்கும் காலத்தை மகிழ்ச்சியாக வாழ பழகுங்கள், முடியும் காலத்தை வேதனையின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். பூவில் வளரும் காய் கனிந்துதான் விழுமென்பதில்லை, பலத்த காற்றுக்கு பிஞ்சுகளும் உதிர நேரும். அவளது தத்துவார்த்தமான அனுபவ கருத்துக்களை படித்தவர்கள் மனம் பக்குவப்பட்டு விட்டது. இது போன்ற பல சிறுகதைகள், நாவல்கள், ஆடியோ புத்தகங்களை கேட்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை தேடி வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.